எதற்காக ஒரே பிரச்சனை எனக்கு மட்டும் ஏன் திரும்ப திரும்ப வரணும்? இதற்கான காரணம் என்ன? நான் எத்தனை பேரை சந்திச்சிருக்கேன், இத்தனை பேர்கிட்ட நான் ஏமாந்துருக்கேன், என்னை மட்டும் ஏன் ஏமாத்துறாங்க அப்படின்ற இந்த கேள்விக்கான பதில் இந்த கேள்வியிலே இருக்குது. ஏன் உங்களை மட்டும் இத்தனை முறை ஏமாற்றணும்? அப்போது பிரச்சனை எங்கே இருக்குது? நிறைய பேர் ஏமாத்துறாங்களே அவங்கள்ட்டையா? எல்லார்கிட்டையும் ஏமாறுறீங்களே உங்ககிட்டயா? நிச்சயமாக பிரச்சனை உங்கள்கிட்ட தான். அப்போது ஒரே மாதிரியான சூழலை நீங்கள் சந்திக்கிறீங்க அப்படின்னா மாற்றம் ஏற்பட வேண்டியது நிச்சயமாக வெளியே கிடையாது. மாற்றம் தொடங்க வேண்டியது உங்கள்கிட்ட இருந்து தான். நீங்கள் மாற்றத்தை எங்கேருந்து தொடங்கணும் அப்படின்னா உங்களிடமிருந்து மாற்றத்தை தொடங்கணும். ரெண்டு விஷயம் இருக்குது. அகச்சூழல் அப்படின்னு ஒன்று இருக்குது, புறச்சூழல் அப்படின்னு ஒன்று இருக்குது. அது என்ன பெரிய வார்த்தையை நினைக்காதீங்க. இன்டர்னல் என்வாயர்மெண்ட், எக்ஸ்டர்னல் என்வாயர்மெண்ட் அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய மனோநிலை, இன்னொன்று வெளியே இருக்கக்கூடிய சூழல். நாம் எல்லாருமே எதில் கான்சென்ட்ரேட் பண்ணுறோம் அப்படின்னா புறச்சூழல்னு சொல்லக்கூடிய எக்ஸ்டர்னல் என்வாயர்மெண்ட், வெளியே இருக்கக்கூடிய விஷயங்களை எப்படியாவது ஒரு மாற்றம் கொண்டு வரணும் அப்படின்னு எல்லாருமே தவிக்கிறோம். ஏன் எல்லாம் இப்படி இருக்குது அப்படின்னு நம்ம யோசிக்கிறோம். ஆனால் நாம் யாருமே அகச்சூழல் அப்படின்ற ஒன்று இருக்குது, இன்டர்னல் என்வாயர்மெண்ட். நம்மள்கிட்ட என்ன பண்ணணும், நம்மகிட்ட என்ன மாற்றத்தை கொண்டு வரணும், நான் என்னை எப்படி மாற்றிக்கணும் அப்படின்ற சிந்தனை நம்ம யாருக்குமே இருக்கிறதில்லை. இந்த சிந்தனை நமக்கு வந்துருச்சு அப்படின்னா, மாற்றம் நம்ம கிட்ட இருந்து தொடங்குச்சு அப்படின்னா நிச்சயமாக அடுத்த முறை உங்களை சந்திக்கிறவங்க இதுவரை நீங்கள் என்னதை அனுபவிச்சிங்களோ அதே அனுபவம் உங்களுக்கு திரும்ப வராது. அதனால் நாம் முதல்ல அகச்சூழல்னு சொல்லக்கூடிய நம்முடைய குணம், நம்முடைய குணாதிசயம், நாம் மற்றவங்கள்ட்ட எப்படி பிஹேவ் பண்ணுறோம், நாம் என்ன பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னு நம்மை கூர்ந்து சிந்திச்சு நம்மளை நம்ம பக்கம் திரும்பி பார்த்து நம்முடைய அகச்சூழலை மாற்றி புறச்சூழலை ரொம்ப அற்புதமாக மாற்றுவோம். நன்றி.